மன்னாரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பிணையில் செல்வதற்கு இன்றைய தினம் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. mannar நீதிமன்றத்தில் அர்ச்சுனாவை இன்றைய தினம் முற்படுத்திய போது அவருக்கு சரீரப்பிணை வழங்க நீதவான் உத்தரவிட்டிருந்தார். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு mannar பொது வைத்தியசாலைக்குள் நுழைந்து குழப்பத்தை ஏற்படுத்தியதாக mannar வைத்தியசாலை நிர்வாகம் mannar போலீஸ் நிலையத்தில் மேற்கொண்ட முறைப்பாட்டை தொடர்ந்து சனிக்கிழமை காலை வைத்தியர் archchuna mannar போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட வைத்தியர் விசாரணைகளின் பின்னர் mannar நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய போது அவரை இன்றைய தினம் புதன்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டிருந்தார். இன்றைய நிலையில் மீண்டும் வைத்தியர் அர்ச்சுனாவை இன்றைய தினம் mannar நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் அவரை சரீரப்பிணையில் செல்ல நீதவான் உத்தரவிட்டார். இதேவேளை வைத்தியரை பார்வையிடுவதற்காக mannar மாவட்டத்தின் பல பாகங்களில் இருந்தும் பல நூற்றுக்கணக்கான மக்கள் நீதிமன்ற பகுதியில் சூழ்ந்து கொண்டமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்ததாக எமது mannar செய்தியாளர் தெரிவித்தார். குறிப்பாக குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை பலதரப்பட்ட மக்களும் வைத்தியர் அர்ச்சுனாவுக்காக காத்திருந்ததுடன் அவரை எப்படியாவது ஒருமுறையேனும் பார்த்துவிட வேண்டும் என்ற ஏக்கத்தில் இருந்ததாகவும் அவர் கூறுகின்றார். இந்த நிலையில் அவர் நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்ததும் அங்கு குழுமி நின்ற மக்களால் தூக்கி ஆரவாரப்படுத்தப்பட்டார். பலர் அவருக்கு மாலைகள் அணிவித்து தமது சந்தோஷத்தை வெளிப்படுத்தினர். சினிமாவில் மட்டுமே நடக்கக்கூடிய இது போன்ற சம்பவங்கள் முதன்முறையாக தமிழர் தாயக பகுதியில் சாதாரண வைத்தியர் ஒருவருக்கு இடம்பெற்றுள்ளமை நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் mannar தம்பனை குளத்தை சேர்ந்த இளம் தாயொருவர் மரணமடைந்த சம்பவம் தொடர்பில் தகவல் சேகரிக்க வந்த நிலையில் வைத்திய செயற்பாட்டு வைத்தியர்கள் மற்றும் சுகாதார ஊழியர்களின் சேவைக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக வைத்தியர் archchuna மீது முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.